இனிய காலை வணக்கம் நண்பர்களே. ஒரு தமிழ் திரையுலகம் சிறப்பாக இல்லாததால் என்னெல்லாம் பிரச்சனைகள்ன்றதை தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். முதல் பிரச்சனை, இந்த உலகம் தவிர்த்து எந்த உலகமும் தெரியாத மனிதர்கள், குறிப்பாக என்னை போன்றவர்கள், எங்கே போவோம், எப்படி உயிர் வாழ்வோம், என்ன பண்ணுவோம், வேறு உலகம் தெரியாது. சேமிப்பு எதுவும் சேர்த்து வைக்கலை, பென்ஷன் கிடையாது. என்ன நான் விட்டுருங்க, நான் வாழ்ந்து முடித்தவன், எனக்கு 61 வயசு பிறக்குது, நான் வாழ்ந்து முடித்தவன், நான் எப்படியோ வாழ்ந்து செத்து போயிடுவேன். இளைய தலைமுறை, நான் ஒரு 5 படம் அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸாக ஒர்க் பண்ணவங்க, 40லேருந்து 50 மிடில் ஏஜில் இருக்கிறவங்க, மனைவி குழந்தைகளோடு இருக்கிறவங்க, கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். காரணம் சினிமா கிடையாது. இங்கே வந்தானுங்க பாருங்க, ஒரு அருவி மாதிரி 200-300 பேர் வருஷத்துக்கு மொக்கப்படம் எடுக்கிறது, அவங்க தான் சினிமாவை அழித்தவங்க. அவர்களை நிறுத்தத்துக்கு என்னதான்.